முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா PCR Maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
முன்னாள் அமைச்சர் பாண்டியராஜனை முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தரக்குறைவாக பேசியதாக வீடியோ வெளியான நிலையில் ராஜேந்திர பாலாஜிக்கு அகில இந்திய நாடார் மகாஜன சபை கண்டனம். தாய்லாந்து நாட்டின் முவாங் மாவட்டத்தில் இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் வெடிகுண்டுகளை வீசியதில் 6 பேர் படுகாயம். தூத்துக்குடியிலிருந்து மாலத்தீவுக்கு சிறிய ரக கப்பலில் கடத்தி செல்லப்பட்ட சுமார் 80 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் மத்திய வருவாய் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் பறிமுதல். இது தொடர்பாக 11 பேரிடம் விசாரணை. கேரளாவில் அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை என்று கூறி 20 வயது மாணவியை விடுதிக்கு அழைத்து வந்து பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் கேரளாவைச் சேர்ந்த இருவர் தமிழக போலீசார் உதவியுடன் தேனியில் கைது. திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே உள்ள ஆலம்பாக்கம் பகுதியில் தனது தாயை பார்த்துவிட்டு வருவதாக கணவரிடம் கூறிவிட்டு வெளியே சென்ற பெண் சடலமாக மீட்பு. இதுகுறித்து போலீசார் தீவிர விசாரணை. விழுப்புரம் மாவட்டம் எல்லிஸ் சத்திரம் பகுதியில் செயல்பட்டு வரும் MGM மதுபான ஆலை, புதுக்கோட்டை மாவட்டம் கல்லாக்கோட்டையில் செயல்படும் கால்ஸ் மதுபான ஆலையில் சென்ற 2 நாட்களாக நடந்த அமலாக்கத்துறை சோதனை நிறைவு. நெல்லை மேலப்பாளையத்தில் அமரன் திரைப்படம் திரையிடப்பட்ட அலங்கார் திரையரங்கில் பெட்ரோல் குண்டு வீசிய விவகாரத்தில் 4 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் இந்த சம்பவத்திற்கு தூண்டுதலாக இருந்த ஹிம்தியாஸ் என்பவரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து காவல்துறை நடவடிக்கை. புதுச்சேரியில் சிறுமியை காதலிப்பதாக கூறி பாலியல் வன்கொடுமை செய்த இளைஞருக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து புதுச்சேரி போக்சோ விரைவு நீதிமன்றம் தீர்ப்பு. தமிழகத்தில் நீர்நிலைகள் தூர்வாரும் பணியில் சிரமம் இருக்கிறது. தூர்வாரும் போது வரும் மணலை எங்கே கொட்டுவது என்று தெரியவில்லை. எல்லா ஏரிகளையும் தூர்வார வேண்டும் என்பதே எனது எண்ணம் என காட்பாடியில் அமைச்சர் துரைமுருகன் பேச்சு. திருவாரூர் மாவட்டம் வைப்பூர் அருகே தமிழரசன் என்பவருக்கு சொந்தமான நிலத்தில் பலூனில் இணைக்கப்பட்ட சிறிய கருவி இருந்ததால் பரபரப்பு. இந்த கருவி கொரியாவைச் சேர்ந்தது என தகவல். இதுகுறித்து போலீசார் தீவிர விசாரணை. சென்னை காரப்பாக்கம் பகுதியில் பாஜகவின் கையெழுத்து இயக்கத்தில் அரசு பள்ளி மாணவர்களிடம் வலுக்கட்டாயமாக கையெழுத்து வாங்கியதாக மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் கொடுத்த புகாரில் பாஜகவினர் 5 பேர் கைது. வெம்பங்கோட்டையில் நடக்கும் அகழாய்வு பணிகளில் முன்னர் உடைந்த நிலையில் கிடைத்த காதணி தற்போது முழுமையாக கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது சுடுமண்ணால் செய்யப்பட்டுள்ளது என்பது கூடுதல் சிறப்பு. இது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த தமிழரின் வரலாற்று வாழ்வியல் தடயங்களை காட்டுகிறது என அமைச்சர் தங்கம் தென்னரசு பதிவு.
அதிக வருமானம் கொண்ட நாடு என்ற இலக்கை 2047ஆம் ஆண்டு இந்தியா அடைய வேண்டுமானால் அடுத்த 22 ஆண்டுகளில் சராசரியாக 7.8% பொருளாதார வளர்ச்சி கொண்ட நாடாக இந்தியா இருக்க வேண்டும் என உலக வங்கி கணிப்பு. தேனி மாவட்டம் கம்பம் அருகே அரசு பள்ளி வளாகத்தில் சிலர் மதுபானம் மற்றும் கஞ்சா பயன்படுத்தியதாக கீதரூபிணி என்ற சட்டக்கல்லூரி மாணவி போலீசாரிடம் புகார் அளித்த நிலையில் அவரது வீட்டுக்கு சென்று இளைஞர் கொடூர தாக்குதல். இந்த விவகாரத்தில் போலீசார் இன்னும் வழக்கு பதிவு செய்யவில்லை என்று கீதரூபிணி குற்றச்சாட்டு. ராமநாதபுரத்தைச் சேர்ந்த இந்திய மீனவர்கள் 17 பேரை தலா 2.50 லட்சம் ரூபாய் அபராதத்துடன் விடுதலை செய்தும் 28 மீனவர்களை மார்ச் 14ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்கவும் இலங்கை நீதிமன்றம் உத்தரவு. அபராதத்தை கட்டத் தவறினால் 6 மாதங்கள் சிறை தண்டனை என நீதிமன்றம் எச்சரிக்கை. தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அருகே யானை கொல்லப்பட்டு உடல் எரிக்கப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்ட விவகாரத்தில் வனத்துறை விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. இந்தியாவில் சென்ற ஆண்டு பிப்ரவரி மாதம் மட்டும் 20.46 லட்சம் வாகனங்கள் விற்பனையான நிலையில் இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் அது 7.19% குறைந்து 18.99 லட்சம் வாகனங்கள் மட்டுமே விற்பனையானதாக தகவல். இண்டிகோ விமான நிறுவனம் இருக்கை எண்ணிக்கைகளின் அடிப்படையில் உலகின் இரண்டாவது பெரிய விமான நிறுவனமாக மாறியுள்ளது. முதலிடத்தில் கத்தார் ஏர்லைன்ஸ் விமான நிறுவனம் இருக்கிறது. பழம்பெரும் நடிகை வைஜெயந்தி மாலா காலமானதாக சமூக வலைதளங்களில் தகவல் பரவிய நிலையில் அவர் தனது 91 வயதிலும் பூரண உடல் நலத்துடன் இருப்பதாக அவரது மகன் சுசிந்திரபாலி தகவல். மும்மொழிக் கொள்கை விவகாரத்தை திசை திருப்பவே டாஸ்மாக்கில் அமலாக்கத்துறை சோதனை நடப்பதாக துணை முதல்வர் உதயநிதி பேசியிருந்த நிலையில் மும்மொழிக் கொள்கையை பாஜக தீவிரமாக பேசுவதாகவும் திமுகவை போல பயந்து தொகுதி மறுசீரமைப்பு என திசை திருப்பவில்லை என்றும் தமிழக பாஜக தலைவர் Annamalai பதிலடி. வெவ்வேறு மாநிலங்களில் உள்ள பலருக்கு ஒரே மாதிரியான வாக்காளர் அடையாள எண் வழங்கப்பட்டிருப்பது தொடர்பான பிரச்சினைக்கு அடுத்த 3 மாதங்களில் தீர்வு காணப்படும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் உறுதி. ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகளுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்த நிலையில் இந்த முடிவை ட்ரம்ப் தற்காலிகமாக நிறுத்தி வைத்தார். பண்ணைப்புரத்தில் ஹார்மோனியம் வாசித்த கைகள் இன்று லண்டனின் சிம்போனி படைக்கிறது. சாமி, உங்களால் இந்தியாவிற்கே பெருமை, பாராட்டுகள் என லண்டனின் சிம்போனி இசை நிகழ்ச்சி நடத்தும் இசையமைப்பாளர் இளையராஜாவுக்கு நடிகர் ரஜினிகாந்த் வாழ்த்து.
ஹரியானாவில் ஜாகுவார் மலைப்பகுதியில் இந்திய விமானப்படைக்கு சொந்தமான விமானம் விழுந்து நொறுங்கியது. இதில் பயணித்த விமானி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். ஜம்மு காஷ்மீர் சட்டமன்றத்தில் 1.2 லட்சம் கோடி ரூபாய்க்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்தார் அம்மாநில முதல்வர் ஒமர் அப்துல்லா. குஜராத் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக அம்மாநில காங்கிரஸ் கட்சியில் அதிரடியான மாற்றங்களை செய்ய ராகுல்காந்தி திட்டமிட்டுள்ளதாகவும் இதற்காகவே அவர் 2 நாள் பயணமாக குஜராத் சென்றுள்ளதாகவும் தகவல். பிரதமர் நரேந்திர மோடி மார்ச் 11ஆம் தேதி 2 நாட்கள் பயணமாக மொரிஷியஸ் நாட்டுக்கு செல்கிறார். அங்கு மார்ச் 12ஆம் தேதி நடக்கும் மொரிஷியஸ் தேசிய தினத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரின் காரை காலிஸ்தான் ஆதரவாளர்கள் வழிமறித்த சம்பவம் தொடர்பாக பிரிட்டன் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்தியா வலியுறுத்தல். டெல்லியில் உள்ள ராஷ்டிரிய ஸ்மிருதி ஸ்தலத்தில் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்குக்கு நினைவிடம் அமைக்க அவரது குடும்பத்தினர் ஒப்புதல். உத்தரப்பிரதேசத்தின் பிருந்தாவனத்தில் 2000 கைம்பெண்கள் பங்கேற்கும் ஹோலி நிகழ்ச்சிக்கு அம்மாநில அரசு ஏற்பாடு. இதை கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெறச் செய்ய உத்தரப்பிரதேச அரசு திட்டம். பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகும் நிதிஷ்குமார் முதல்வராக தொடர பாஜக ஆதரவளிக்கும் என்று பாஜகவை சேர்ந்த துணை முதல்வர் சாம்ராட் சௌத்ரி அறிவிப்பு. மும்மூர்த்திகள் வந்தால் கூட மதுரை மேற்கு தொகுதியில் அதிமுகவை வீழ்த்த முடியாது. எங்கள் வட்ட செயலாளரை மேற்கு தொகுதியில் நிற்க வைத்தால் கூட வெற்றி பெறுவார் என்று முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேச்சு. இந்தியாவும் சீனாவும் ஒருவருக்கொருவர் வெற்றிக்கு பங்களிப்பதே இருதரப்புக்கும் பலனளிக்கும் சரியான முடிவாக இருக்கும் என்று சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி கருத்து. தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கை மூலம் தென் மாநிலங்களுக்கு எதிராக பழிவாங்கும் அரசியலை பாஜக முன்னெடுக்கிறது என்று தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி விமர்சனம். துபாய் மட்டுமின்றி அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளிலிருந்து தங்கம் கடத்தி வந்ததை வருவாய் புலனாய்வு அதிகாரிகளிடம் நடிகை ரன்யா ராவ் ஒப்புக்கொண்டதாக அதிகாரிகள் தகவல். மணிப்பூரில் பாதுகாப்பு படையினரிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட ஆயுதங்களை தாமாக முன்வந்து ஒப்படைக்க அம்மாநில அரசு 2 வாரங்கள் கால அவகாசம் கொடுத்த நிலையில் இதுவரை 1000த்திற்கும் மேற்பட்ட ஆயுதங்கள் அரசிடம் ஒப்படைக்கப்பட்டதாக தகவல். இன்று சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி குஜராத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்ற நிகழ்ச்சிக்கு முழுவதும் பெண் போலீசார் பாதுகாப்பளித்தனர். சத்தீஸ்கர் மாநிலத்தில் இரும்புத்தாது சுரங்கத்தில் நக்சல் தீவிரவாதிகள் மறைத்து வைத்திருந்த குண்டு வெடித்ததில் ஒரு தொழிலாளர் உயிரிழப்பு. மேலும் ஒருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதி.
இருதரப்பு வர்த்தக உறவை மேம்படுத்தும் வகையில் கூட்டு பொருளாதார ஆணையத்தை அமைக்க இந்தியாவும் அயர்லாந்தும் ஒப்புக் கொண்டுள்ளன என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தகவல். சில அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா 100% வரியை விதிப்பதாக அதிபர் டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டிய நிலையில் இந்தியாவின் வளர்ச்சிக்காகவே அந்த அளவுக்கு வரி விதிக்கப்படுவதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கம். வாழ்க்கை முறை சார்ந்த நோய்கள் மிகப்பெரிய சுகாதார அச்சுறுத்தலாக உருவெடுத்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி கவலை. உணவில் எண்ணெய் பயன்பாட்டை 10% குறைக்க வேண்டும் என பிரதமர் மோடி வேண்டுகோள். மகாராஷ்டிராவின் புனே மாவட்டத்தின் மாவல் பகுதியில் ஊருக்குள் புகுந்த சிறுத்தையை அப்பகுதி மக்கள் பிடிக்க முயன்றபோது சிறுத்தை தாக்கியதில் 6 பேர் படுகாயம். ரயில் நிலையங்களில் கூட்ட நெரிசலை தவிர்க்க நிலையங்களுக்கு வெளியே நிரந்தர காத்திருப்பு பகுதிகளை உருவாக்க ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தலைமையிலான கூட்டத்தில் முடிவு. ஆப்பிள் நிறுவனம் தனது மேக்புக் ஏர் லேப்டாப்பை M4 வகை சிப்களுடன் அறிமுகப்படுத்தியது. வழக்கமாக மேக்புக் ஏர் லேப்டாப்களின் ஆரம்ப விலை 1.14 லட்சம் ரூபாய் என இருக்கும் நிலையில் இந்த புதிய மாடலின் விலை 15,000 ரூபாய் குறைக்கப்பட்டு 99,900 ரூபாய் என நிர்ணயம். சிரியாவில் முன்னாள் அதிபர் பஷர் அல் அசாத் ஆதரவாளர்களுக்கும் புதிதாக ஆட்சியை கைப்பற்றியிருக்கும் அரசின் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே நடந்த மோதலில் சுமார் 70 பேர் உயிரிழந்ததாக தகவல். ரஷ்யாவின் ரோசோபோரோன் நிறுவனத்தின் T-72 ரக பீரங்கிகளை கொள்முதல் செய்ய 2,156 கோடி ரூபாய் மதிப்புடைய ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தகவல். இஸ்ரேல் காசா இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவடைந்த நிலையில் காசாவுக்கு செல்லும் உணவு, குடிநீர், மருத்துவ உதவிகள் போன்றவற்றுக்கு இஸ்ரேல் அனுமதி மறுத்து வருவதாக அரபு நாடுகள் கண்டனம்.